மாடு வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ உங்களுக்கு ஏற்ற வீடியோ தான் இது. வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோவில் ஒரு 4 மாடு வருது. ஒவ்வொரு மாடுமே நல்ல தரமான உயர்ந்த ரக மாடுகள். ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு நல்லா தோரணையாக இருக்கும். நம்ம வீட்டில் கொண்டு கட்டுனீங்கன்னா யார் வந்து பார்த்தாலும் மாடு எங்கே வாங்குனீங்க, இவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரியான மாடுகள். ஒரு சில இடத்துலலாம் மாடு வாங்குறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, மக்கள்கிட்ட போய் கேட்கும்போது, பல இடத்துக்கு அலைஞ்சு எடுத்து பார்த்தேன்யா, அதனால் மாடு ஒன்றும் சரியாக அமையலை, அதனால் சும்மா ஒரு மாடை எடுத்து கட்டியிருக்கேன், எனக்கு மாடு இல்லாமல் முடியாது, அதனால் ஒரு மாடை வாங்கி கொண்டு வந்து கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாடை போய் பார்த்தா அதில் உள்ளே எத்தனை எலும்பு இருக்குதுங்கிற மாதிரி எண்ணிடலாம், அப்படி தான் இருக்குது. மாட்டுக்கு வந்து கொம்பு இல்லை, கொம்பு ஆடிட்டு கிடக்குது, இல்லை ஒரு காது கீழே மடிஞ்சு கிடக்கு, ஒரு காது மேலே தூக்கிக்கிட்டு இருக்குது, வால் மொட்டை வாலாக இருக்குது, காலில் நகம் நீளமாக இருக்குது, பிட்டி சரியில்லை, 4 காம்பில் 3 காம்பு நல்லா தரமாக இருக்குது, ஒரு காம்பு சின்னதாக இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு என்ன முடிவு பண்ணலாம், என்ன சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி நாங்கள் பார்த்தது தான் நம்ம நண்பர்கள் எல்லோரும் ஈரோடு, சேலம், கரூர் இந்த மாதிரி ஏரியாக்களில் பெரிய பெரிய பண்ணைகளில் இருந்து நல்ல தரமான மாட்டில் இருந்து கன்றுக்குட்டிகளை செலக்ட் பண்ணி ஒவ்வொரு கன்றுக்குட்டியும் 10,000 15,000க்கு எடுத்துகிட்டு வந்து அதை பெரிய பரப்பளவில் சும்மா மேய விட்டு அது பருவத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த கன்றுக்குட்டிகளை நல்லா தரமாக கவனித்து நல்லா மருந்து மாத்திரைகள்லாம் கொடுத்து நல்ல அனுபவமான மருத்துவரை வச்சு பரிசோதனை பண்ணி அதுக்கு தீவன மேலாண்மை, மருத்துவ மேலாண்மை எல்லாம் க்ளீனாக பக்காவாக பார்த்து அதை வந்து பருவத்துக்கு வச்சு விற்க சேல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி சேலுக்கு வந்த மாடுகள் தான் இப்போ நம்ம வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. ஒவ்வொரு மாடுக்கும் மடி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது எல்லாமே நல்லா கைப்பழக்கத்துக்கு அருமையாக இருக்கும். ஒரு மாடு வீட்டில் கொண்டு வந்து கட்டி வச்சாலும் அந்த மாதிரி இருக்கும். சும்மா தோரணைக்காக மாடு வளர்க்குறதெல்லாம் காலம்லாம் போயிட்டு வருமானத்துக்காக மாடு வளர்க்கணும், அவ்வளோதான். புல்லட்டு வச்சுருக்கிறேன், பண்ணையார் வராரு பண்ணையார் வராருன்னு சொல்லி சொன்ன காலம்லாம் போயிட்டு, பண்ணையார் கடன் இல்லாமல் இருக்கிறாரா, பண்ணையார் என்ன தொழில் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குற காலம் வந்துட்டு, ஒரு ரூபா முதலீடு பண்ணாலும் அந்த ஒரு ரூபாயிலேருந்து நம்ம எத்தனை ரூபாய் எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ மேட்ரு. அதனால் நீங்கள் வந்து சும்மா ஐயா மாடு தேடினேன் மாடு கிடைக்கல, அதனால் போகிற பாதையில் ஒரு மாடு வாங்கி கொண்டு கட்டினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கெலாம் இங்கே வழி கிடையாது. சாணிக்காக மாடு வளர்க்கல. சாணிக்காக மாடு வளர்க்குறதா இருந்தால் நீங்கள் வந்து கெடை மாடை வாங்கிருங்க, மொத்தமாக நாட்டு மாடு மாதிரி வாங்கி அதை பாருங்கள். சாணி நம்ம ரோட்டில் மாடு போச்சுன்னா அந்த மாடும் சாணி போட்டு தான் போகும். அதை எடுத்து அள்ளி நம்ம மரத்துக்கு வச்சுக்கலாம். அதனால் சாணிக்காக மாடு வளர்க்குற மாதிரிலாம் இங்கே யாரும் கிடையாது. வருமானத்துக்கு மாடு வளர்க்கணும். நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு மாடும் அருமையான மாடு, தெளிவாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது, சுழி சுத்தமான மாடு. நீங்கள் பாருங்கள், அது வந்து நல்லா குளிப்பாட்டி நல்லா மெடிசன் கொடுத்து எந்த மாடையும் நீங்கள் குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும்.
நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுல எந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அந்த மாடோட ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாட்டோட ஓனர் நம்பரும் உங்களுக்கு நானே கொடுத்துட்றேன். நீங்களே டேரெக்டாக பேசி நீங்களே எடுத்துக்கலாம். எந்த இடையில வந்து எந்த இடைத்தரகரும் கிடையாது. சரியா? ஜஸ்ட் என்னோடய ஒர்க்கு இதில் வந்து வீடியோவை போஸ்ட் பண்ணுறது தான் என்னோடய வேலை, வேறு ஒன்றும் இதில் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் சொல்லுங்கள், ஓனர் நம்பரை கொடுக்குறேன், நீங்கள் அங்கேயே பேசிக்கோங்க, அவ்வளோதான். இப்படி ஒரு மாடை கூட்டுட்டு நீங்கள் ரோட்டில் நடந்து போனீங்கன்னா எங்கே வாங்குனீங்க எங்கே வாங்குனீங்கன்னு கேட்கணும். சும்மா தெனாலிராமன் குதிரையை வளர்த்த மாதிரி வளர்த்திங்கன்னா மாடு பாவம், நீ மாட்டுக்காக நீ இருக்கியா இல்லை உனக்காக மாடு இருக்கானே தெரியலங்கிற மாதிரி சொல்லி அவ்வளோ கிராமத்தில் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் ஒரு மாடு எடுத்தாலும் தரமாக எடுங்க. நம்ம வீடியோவை பாருங்கள், தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டே இருங்க. நிறைய மாடுகளை நான் உங்களுக்கு என்னோடய சேனலில் நான் பதிவு பண்ணுவேன். அதில் எந்த மாடு பிடிச்சிருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க. அதை உங்களுக்கு நான் நல்லா குறைஞ்ச விலைக்கு நான் வாங்கி கொடுக்குறேன்.